நரகம் பை டான் பிரவுன். அத்தியாயம் ஐந்து. மிகுந்த சத்தத்துடன் ஒலித்த தலைவரின் போன் அட்ரியாட்டிக் கடலின் அமைதியான பனிப்போர்வையிலிருந்து அவரது பார்வையை கவர்ந்ததால் தன்னுடைய தனி அறைக்கு விரைந்தார். நேரம் வந்துவிட்டது என்று ஆவலுடன் எதிர்பார்த்திருந்த செய்தியை நினைத்து கொண்டார். அவருடைய மேசையில் இருந்த கம்ப்யூட்டர் திரை உயிர் பெற்றது. அது ஸ்வீடிஷ் செக்ட்ரா டைகரின் போனில் இருந்து அழைப்பு வந்திருப்பதை தெரிவித்தது. வாய்ஸ் என்கிரிப்ட் செய்யப்பட்ட அந்த போன் இந்த கப்பலுடன் இணைக்கப்படுவதற்கு முன்னர் தடம் காண முடியாத நான்கு ரூட்டர்கள் மூலமாக வந்து சேரும் விதத்தில் உருவாக்கப்பட்டிருந்தது. அவர் தன்னுடைய ஹெட்செட்டை அணிந்து கொண்டார். இது தலைவர், பேசலாம் என்று பதிலளித்த அவருடைய வார்த்தைகள் மெதுவானதாகவும் எச்சரிக்கை உணர்வு கொண்டதாகவும் இருந்தது. நான் வயந்தா பேசுகிறேன் என்று அந்த குரல் பதிலளித்தது. அந்த குரல் ஒலித்த தொனியில் வழக்கத்திற்கு மாறான பதற்றம் தோன்றியதை தலைவர் உணர்ந்து கொண்டார். களப்பணியாளர்கள் எப்போதாவதுதான் நேரடியாக பேசுவார்கள். முந்தைய இரவு நடந்த விஷயங்கள் சொதப்பிக் கொண்டதாக இருந்தாலும் அவர்கள் எப்பொழுதுமே அவருடைய பணியாளராகவே இருப்பார்கள். இருப்பினும் களத்தில் ஏற்பட்ட குழப்பத்திற்கு தீர்வு காண உதவும் வகையில் தலைவருக்கு ஒரு ஏஜென்ட் தேவை. வயந்தா அந்த வேலைக்கு மிகவும் ஏற்றவள். என்னிடம் ஒரு செய்தி உள்ளது என்றாள் வயந்தா. தலைவர் அமைதியாக இருந்தார். அது அவள் தொடரலாம் என்பதற்கான சிக்னல். அவள் பேசும்போது குரலின் தொனி உணர்ச்சியற்றதாக இருந்தது. அது தொழில்முறை நிபுணராக இருப்பவர்கள் தெளிவாக இருப்பதற்கு செய்யும் முயற்சி. லெங்டன் தப்பித்து விட்டார். அந்த பொருள் அவரிடம்தான் இருக்கிறது என்றாள் அவள். தன்னுடைய மேஜையில் அமர்ந்திருந்த தலைவர் நீண்ட நேரமாக அமைதியுடன் இருந்தார். புரிந்தது என்றார் இறுதியாக. தன்னால் முடிந்தவரை விரைவாக உரிய அதிகாரிகளிடம் அதை கொண்டு சேர்த்து விடுவார் என்று நான் ஏற்கனவே நினைத்திருந்தேன். தலைவர் இருக்கும் இடத்திற்கு இரண்டு அடுக்குகள் கீழே அந்த கப்பலின் பாதுகாப்பு கட்டுப்பாட்டு மையத்தில் மூத்த அதிகாரியான லாரன்ஸ் நோல்டன் தன்னுடைய பிரத்யேக அறையில் அமர்ந்து தலைவரின் என்கிரிப்ட் செய்யப்பட்ட அழைப்பு முடிவுற்றதை கவனித்துக் கொண்டிருந்தார்.
அது நல்ல செய்தியாகத்தான் இருக்க வேண்டும் என்று அவர் நம்பிக்கை கொண்டார். தலைவரின் பதற்றம் கடந்த இரண்டு நாட்களாக அதிகரித்தபடியே இருந்தது. ஏதோ ஒரு வகையான அதிமுக்கியத்துவம் வாய்ந்த ஆபரேஷன் நடந்து கொண்டிருப்பதை கப்பலில் இருந்த செயல்பாட்டாளர்கள் அனைவருமே உணர்ந்திருந்தார்கள். அந்த ஆபரேஷன் கற்பனைக்கு எட்டாத அளவுக்கு அதிமுக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த முறை வயந்தா அதை மிக சரியாக புரிந்து கொண்டிருந்தாள். கவனத்துடன் திட்டமிட்ட விளையாட்டு திட்டங்களை செயல்படுத்துவதில் நோல்டன் நிபுணத்துவம் பெற்றவர். ஆனால் இந்த குறிப்பிட்ட நிகழ்ச்சி ஏதோ ஒரு குழப்பத்தில் சிதறிப்போய் விட்டது என்பதுடன் அதை தலைவரே தனிப்பட்ட முறையில் கையாள முடிவு செய்தார். நாம் அறியப்படாத பிரதேசத்திற்குள் நுழைகிறோம். உலகம் முழுவதிலும் அரை டசன் மிஷன்கள் தற்போது நடந்து கொண்டிருந்தாலும் அவை அனைத்துமே இந்த கூட்டமைப்பின் பல்வேறு களப்பணியாளர்களால் பார்த்து கொள்ளப்படுகின்றன. அதனால் அவர்கள் தலைவரையும் கப்பலில் உள்ள அவரது பணியாளர்களையும் இந்த மிஷன் நேரடியாக கவனித்துக் கொள்ளும் வகையில் சுதந்திரமாக விட்டிருக்கின்றனர். அவர்களுடைய கிளைண்ட்ஸ் சில நாட்களுக்கு முன்னர்தான் புளோரசின்ஸ் ஒரு கட்டிடத்தில் இருந்து கீழே விழுந்து மரணத்தை தழுவினார். ஆனால் இந்த கான்சார்ட்டியத்திற்கு அவருக்காக செய்ய வேண்டிய நிலுவையில் உள்ள வேலைகள் நிறையவே இருக்கின்றன. அவை எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் நிறைவேற்றப்படும் என இந்த நிறுவனத்தின் மீது நம்பிக்கை வைத்து அவர்கள் அளித்துள்ள வேலைகள் இந்த கான்சார்ட்டியமும் எப்பொழுதும் போலவே எந்த கேள்வியும் கேட்காமல் அதை செய்ய விழைந்திருக்கிறது. நான் எனக்கிடப்பட்ட கட்டளைகளை நிறைவேற்றுகிறேன் என்று நினைத்து கொண்ட நோல்டன் அதற்கு முழு மனதுடன் கட்டுப்படும் நோக்கமுள்ளவர். ஒளி புகாத தன்னுடைய கண்ணாடி அறையில் இருந்து வெளியேறிய அவர் இந்த மிஷனுக்காக பலதரப்பட்ட விஷயங்களை கையாண்டு கொண்டிருக்கும் அதிகாரிகள் இருக்கின்ற புலப்படக்கூடியதாகவும் புலப்படாததாகவும் தோற்றமளிக்கின்ற அரை டசன் அறைகளை கடந்து சென்று கொண்டிருந்தார். கட்டுப்படுத்தப்பட்ட காற்றழுத்தத்துடன் மெலிதாக இருந்த முக்கிய கட்டுப்பாட்டு அறையின் ஊடாக கடந்து சென்று நோல்டன் தன்னுடைய குழுவினருக்கு தலையாட்டியபடியே டசன் கணக்கான லாக்கர்கள் அடங்கியிருந்த சிறிய வால்ட்டிற்குள் நுழைந்தார்.
அவற்றில் ஒரு பெட்டியை திறந்து அவர் ஒரு சூட்கேஸ் ஒன்றை வெளியே எடுத்தார். அதில் பிரகாசமான சிவப்பு நிறத்தில் மெமரி ஸ்டிக் ஒன்று இருந்தது. அதில் இணைக்கப்பட்டிருந்த வேலை குறிப்பின்படி அந்த மெமரி ஸ்டிக்கில் ஒரு பெரிய வீடியோ ஃபைல் இருந்தது. அதனை நாளை காலை இதே நேரத்தில் கீ மீடியா அவுட்லெட்டிற்கு பதிவேற்றம் செய்யும்படி அந்த கிளைண்ட் அவர்களுக்கு சொல்லியிருந்தார். நாளைய அநாமதேய பதிவேற்றம் எளிதானதான். ஆனால் டிஜிட்டல் ஃபைல்கள் அனைத்திற்குமான வழிகாட்டுதலை பின்பற்றுதல் என்று வருகையில் அதனை அனுப்பும் முன்னர் அந்த ஃபைலை இன்று மறுபார்வை செய்தாக வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. அது அந்த குறிப்பிட்ட நேரத்தில் பதிவேற்றம் செய்வதற்கு முன்னர் கான்சார்ட்டியமானது அதை டீகிரிப்ட் செய்வது, சேகரிப்பது அல்லது தேவையான மற்ற தயாரிப்பு ஏற்பாடுகளை செய்வதற்கு வேண்டிய நேரத்தை எடுத்துக்கொள்ள உத்தரவாதம் அளிக்கிறது. எதையும் அதன் போக்கில் விட்டுவிட முடியாது. தன்னுடைய புலனாகும் அறைக்கு திரும்பி வந்த நோல்டன் அந்த கனமான கண்ணாடி கதவை மூடி வெளி உலகிலிருந்து தன்னை துண்டித்துக் கொண்டார். சுவற்றில் இருந்த சுவிட்சை அவர் போட்டபோது அந்த அறை உடனடியாக மறைந்து போனது. அந்தரங்கத்திற்காக மெண்டாசியத்தில் இருந்த எல்லா கண்ணாடி சுவர் கொண்ட அலுவலகங்களும் சஸ்பெண்ட் பார்ட்டிகல் டிவைஸ் கொண்டு கட்டமைக்கப்பட்டிருந்தன. அந்த கண்ணாடியின் புலப்படும் தன்மையானது இதன் மூலமாகவோ அல்லது மின்சாரத்தை நிறுத்துவதன் மூலமோ கட்டுப்படுத்தப்படும். அது பேனல்களுக்குள்ளாக இருக்கும் மிக சிறிய கம்பி போன்ற லட்சக்கணக்கான மூலக்கூறுகளுடன் ஒத்திசைத்து செயல்படக்கூடியது. பல பாகங்களாக பிரித்து வைத்திருப்பதுதான் அந்த கூட்டமைப்பின் வெற்றிக்கு அடிகல்லாக அமைந்துள்ளது. உங்களுடைய மிஷினை மட்டும் தெரிந்து வைத்திருங்கள், எதையும் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். இப்பொழுது தன்னுடைய பிரத்யேக அறையில் தனியாக அமர்ந்து கொண்டிருந்த நோல்டன் தன்னுடைய மெமரி ஸ்டிக்கை கம்ப்யூட்டரில் இணைத்து அந்த ஃபைலை கிளிக் செய்து தன்னுடைய மதிப்பீட்டை தொடங்கினார். அவருடைய திரை சட்டென்று கருமையானது. அதனுடைய ஸ்பீக்கர்கள் தண்ணீர் சலசலக்கும் மெல்லிய ஒலியை ஒலிக்கத் தொடங்கின. திரையில் ஓர் உருவம் மெலிதாக தோன்றியது. அது வடிவமின்றியும் நிழலாகவும் தெரிந்தது. இருளில் இருந்து தோன்றிய ஒரு காட்சி வடிவம் பெறத் தொடங்கியது. அது ஒரு குகையின் உட்புற பகுதி அல்லது ஏதோ ஒரு வகையில் மாபெரும் அறை. அந்த குகையின் தரைப்பகுதி அடியாழத்தில் உள்ள ஏரிய போல் நீர் நிரம்பி இருந்தது.
விசித்திரம் என்னவென்றால் அந்த தண்ணீர் உட்புறத்திலிருந்து ஒளியூட்டப்பட்டிருந்ததைப் போல் காணப்பட்டது. நோல்டன் இதைப்போல் எதையும் இதற்கு முன்னர் பார்த்ததில்லை. அந்த குகையின் முழு கரையும் அச்சுறுத்தும் சிவப்பு நிற சாயலை கொண்டிருந்தது. அதனுடைய வெளிரிய சுவர்கள் அலையாடும் தண்ணீரின் எதிரொலிகள் பட்டு அசைந்தாடின. இது என்ன மாதிரியான இடம்? அந்த அலையாட்டம் தொடர்ந்து கொண்டிருக்கையில் கேமரா கீழ்நோக்கி சரிந்து செங்குத்தாக கீழே இறங்கி ஒளியூட்டப்பட்ட மேற்பரப்பை கேமரா ஊடுருவும்படி அந்த தண்ணீரை நோக்கிச் சென்றது. அலையாடும் ஒளிகள் மறைந்தன. அதற்கு பதிலாக தண்ணீருக்கு அடியில் அச்சுறுத்தும் அமைதி உருவானது. தண்ணீரில் மூழ்கிய கேமரா தொடர்ந்து கீழ்நோக்கிச் சென்றது. நிற்கும் வரை சில அடிகள் கீழே சென்ற கேமரா அந்த குகையின் மணற்பாங்கான தளத்தில் நின்றது. அந்த தரையுடன் மின்னி அணையும் செவ்வக டைட்டானிக் வட்டு அமைக்கப்பட்டிருந்தது. அந்த வட்டில் ஒரு குறிப்பு காணப்பட்டது. இந்த இடத்தில், இந்த நேரத்தில், இந்த உலகம் நிரந்தரமாக மாறப்போகிறது. அந்த வட்டின் அடிப்பகுதியில் ஒரு பெயரும் தேதியும் பொறிக்கப்பட்டிருந்தது. அந்த பெயர் அவர்களுடைய கிளைண்டினுடையது. அந்த தேதி நாளை.